Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் kanda poha recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். காந்தானா வேறு ஒன்றும் இல்லை, மும்பையில் வெங்காயத்தை தான் காந்தான்னு சொல்கிறாங்க. அப்புறம் போகானா அவல், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் இன்றைக்கி kanda poha பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கப்பு போல் வெள்ளை அவல் எடுத்துருக்கிறேன். இந்த kanda poha பண்ணுறதுக்கு வெள்ளை அவல் தான் எடுக்கணும். நம்ம ஊர் சிவப்பு அவல் எடுக்கக்கூடாது. எனக்கு மும்பையில் இந்த வெள்ளை அவல் தான் கிடைக்கும். பட் ரெண்டு வெரைட்டியில் கிடைக்கும். லேஸ் அவல், கொஞ்சம் கட்டி அவல், அப்படி ரெண்டு டைப்பில் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதை தண்ணியில் லைட்டாக அலசி ஊற்றிக்கலாம். ஊற வைக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் அதில் உள்ள தூசி எவ்வளோ போகணும், அதுக்காண்டி இப்படி அலசி எடுத்துக்கலாம். மும்பையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வடைப்பாவ், மிசல் பாவ் மாதிரி இந்த kanda poha ரொம்பவே ஃபேமஸ். நம்ம மும்பையிலேருந்து எங்கேயா லாங் ட்ரிப் போகிறோன்னா ஆன் the வேல உள்ள எல்லா ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்லையும் இந்த kanda poha கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். தண்ணியில் அலசி எடுத்ததுக்கப்புறமா அந்த அவலை கொஞ்சம் கை வச்சு உதிர்த்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக, அதாவது நம்ம தாளிக்கிறதுக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிடணும். ஒரு ஸ்பூன் போல் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையில் உள்ள தோல் எடுக்கணும்னு இல்லை, தோலோடையே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் வேர்க்கடலையை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வேர்க்கடலையை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் கருகிடக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலையை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுனதும் கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டு தான் பண்ணுறேன். இங்கே மும்பையிலெல்லாம் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க கூடுதலாக. உங்களுக்கு வேணால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டு பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதும் அது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, அப்புறம் பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு காரம் ரொம்பவே பிடிக்கும்னா கூட ஒரு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வேறு சில்லி பவுடர் எதுவும் இதில் ஆட் பண்ணுற போகிறதில்ல. ஸோ இதில் உள்ள காரம் மட்டும்தான். அது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 to 3 spoon தண்ணி சேர்த்து இந்த வெங்காயத்தை லைட்டாக வேக விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த வெங்காயம் லைட்டாக தான் வேகணும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் வாயில் படும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் அவலுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி சுண்டி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். போதும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இந்த அளவுக்கு சுண்டி வந்ததும் நம்ம அதில் அலசி வச்சுருந்த போகாவை சேர்த்துக்கலாம்.
போகாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டிலாம் மட்டும் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். போகாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிர உதிர அழகாக வரும். போதும். இந்த மாதிரி போகாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 2 to 3 spoon துருவிய வெள்ளை தேங்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவை நறுக்கி போடாதீங்க, இந்த மாதிரி துருவி போடுங்க. அதே மாதிரி தேங்காய் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் ஜாஸ்தியாக ஆட் பண்ண ஆட் பண்ண போக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம், அவல், தேங்காய், வேர்க்கடலை, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த போகால புளிக்கரைசல் எதுவும் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக தான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ லெமன் ஜூஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போகாக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த kanda poha பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம நார்மலாக சேர்க்குறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெயும் வெங்காயம் சேர்த்துக்கிட்டா அவ்வளோ சீக்கிரமாக ட்ரை ஆகவே செய்யாது. இந்த kanda pohaவை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கு, அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த kanda pohaவை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.